எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. உங்கள் பசங்களுக்கு விரும்பி சாப்பிட்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தேங்காய் பான்கேக்ஸ். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். அடுத்து கால் கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர். உங்ககிட்ட ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற வெள்ளை சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன கப்பில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுங்க. இந்த முட்டையை அப்படியே அந்த கோதுமை மாவில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பட்டை தூள் இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நான் இதுக்கு இரநூறு எம்எல் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் ஊற்றுறேன். தேங்காய் பால் நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம், இல்லைன்னா உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் கடையிலேருந்து கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சிக்கோங்க. மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். மாவு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆனதும் நம்ம தேங்காய் pancake செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன பேனை சூடாக்கி கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து வெண்ணெய் உருகுனதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து மெதுவாக பேனில் போடுங்க. ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அதுவே எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதோ அவ்வளோ போதும். ஊற்றி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பேனை மூடி ஒரு நிமிஷம் வேக விடுங்க. ஸ்டீம் எதுவும் வெளியில் போகாமல் க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. ஒரு நிமிஷம் ஆனதும் பேனை ஓப்பன் பண்ணி மேலே லேசாக வெண்ணெயை தடவி மெதுவாக திருப்பி போடுங்க. ஒரு முப்பது செகண்டு வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் பேன்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லா பேன் கேக்ஸும் ரெடி பண்ணிக்கலாம். பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் இதை சூடாக செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக். இதில் கோதுமை மாவு, தேங்காய், தேங்காய் பால், முட்டை இதெல்லாம் சேர்க்கறதால இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த பேன் கேக்கை நல்லா சூடாக மேலே கொஞ்சம் தேன் இல்லை மேப்பிள் சிரப் இல்லைன்னா சாக்லேட் சாஸ் ஊற்றி கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நிறைய pancakes recipe பண்ணியிருக்கோம். சில லிங்க்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.